ஒருத்தரையும் காணோம். நாம தான் உள்ள போய் பார்ப்போம். குழந்தைகள்
இங்கே வள்ளி திருமணத்திலே வேலன், வேடன், விருத்தன் என்ற கதாபாத்திரத்திலே இசை நாடக உலகத்தின் சூப்பர் ஸ்டார், என்றும் இளமை மாறாமல் என்றும் துடிப்போடு விளங்கிக் கொண்டிருக்கும் என்னுடைய கலா கலான்னு சொல்லி கலக்கிறாங்க என்னுடைய அருமை தந்தை மரியாதைக்குரிய ராஜநடிகர் MP Viswanathan அவர்களுக்கு எங்களது மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்க நிர்வாகத்தின் சார்பாகவும் சாலூர் 7 கிராம பொதுமக்கள் சார்பாகவும் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறோம்.
தம்பி
கோயம்புத்தூர் வழக்கறிஞர் சரவணன் அவர்கள் 100 ரூபாய் அன்பளிப்பளித்துள்ளார்.
பாசத்திற்குரிய என்னுடைய அண்ணன் மணப்பாறையைச் சேர்ந்த அந்த பகுதியில் அவர் ஊரா ஆடாத ஊரே இல்லை.
சரவணன்
ஆமாம், மணிமாறன் அவருடைய புதல்வருடைய நண்பர் வழக்கறிஞர் பாசத்திற்குரிய அன்பு செல்வர் எனக்கு 101 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்து நல்லாசி வழங்கி இருக்கிறார்.
அதையும் தயவு செய்து கஜா புயலில் சேர்த்து
அன்பு பாசத்திற்குரிய அன்பு தம்பி அவர்களுக்கு அந்த அன்னை மீனாட்சி நீண்ட ஆயுள கொடுப்பார், ஆரோக்கியமான வாழ்வை நிச்சயமா கொடுப்பா. மீனாட்சியை நம்புறவங்க யாரும் மோசம் போனது கிடையாது. இன்க்ளூடிங் என்ன எடுத்துக்கங்க. ஒரே ஒரு செகண்ட் எனக்காக மதுரைக்கு வரும்போது நான் சும்மா வந்தேன். இன்னைக்கு நிரந்தரமா வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போடுற அளவுக்கு நான் இருக்கிறேன்னா சங்கரனுடைய ஆசி ஒரு பக்கம், என்னுடைய குருநாதர் NS வரதராஜனுடைய நல்லாசி ஒரு பக்கம், மக்களுடைய சாலூரை போற 7 கிராமத்து போல மக்கள் ஒரு பக்கம், எல்லாத்த காட்டிலும் 100க்கு 100 சொல்றேன், சக நடிகர்கள் யாருக்கு எப்படியோ அது எனக்கு தெரியாது. ஆனா என்னை பொறுத்த அளவுல சக நடிகர்கள் இந்த 45 வருஷ காலமா எனக்கு பூரண ஒத்துழைப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. நான் வந்ததுக்கு அப்புறம் பிறந்த பால்வாடி பைக்கியை தான் இன்னைக்கு நடிச்சது பூரா.
இன்னைக்கு நடிச்சது பூரா பால்வாடி பைக்கிய. ஒரே ஒருத்தர் மட்டும் என்னோட சேர்ந்தவர், என்னுடைய பாசத்திற்குரிய அன்பு மாப்பிள்ளை MSP Kalaimani அவர்கள். இவங்கெல்லாம் வந்து நான் வந்ததுக்கு அப்புறம் பிறந்தவங்களாம். தெரிஞ்சோ தெரியாமலோ என்னை பத்தி அறிஞ்சோ அறியாமலோ எனக்கு இன்னைக்கு ஒத்துழைப்பு கொடுத்துட்டு இருக்காங்க.
நீ அவரே அவரே கூப்பிட்டு வாங்கிக்க, நான் வரல.
அவர்களுக்கு நன்றி. முகநக நட்பு நட்பல்ல, நெஞ்சத்து அகநக நட்பு நட்பு என்ற வள்ளுவ பெருந்தகையின் வாசகத்துக்கு இலக்கணம் வகுத்தா போல இந்த நிகழ்ச்சிக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதமாக முயற்சி எடுத்து தம்பி சூர்யாவோடு நிர்வாகமும் எங்களுடைய மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் என்னுடைய அன்பு மகன் பொன் முருகதாஸ் அவர்களும் சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பொன் முருகதாஸ் அவர்கள் தூங்குறானோ இல்லையோ, எப்ப பார்த்தாலும் சங்கம் சங்கம்னு தான் போயிட்டு வந்தா இந்த நிகழ்ச்சியை நல்லா நடத்தணும்னு சொல்லி அரும்பாடுபட்டு வெற்றிகரமா முடிச்சுட்டான் என்னுடைய மகன் பொன் முருகதாஸ். இந்த நிகழ்ச்சியை சாலூர் 7 கிராமத்து மக்களுடைய ஒத்துழைப்பின் பேரில், ஐயா பெரியவங்களுடைய ஒத்துழைப்பின் பேரில், இளைஞர்கள் ஒத்துழைப்பின் பேரில் நல்ல விதமா சக்சஸா முடிச்சு காமிச்சிருக்காங்க. அவர்களுக்கு என்னுடைய உளமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு தம்பி முருகதாஸ் அவர்களுக்கும் சூர்யா அவர்களுக்கும் மீண்டும் மீண்டும் வாழ்த்துக்களை சொல்லி நான் தேடுறேன். ஏன்னா அது இல்லைன்னா வாழ்க்கையே இல்லை. பொம்பளைய தேடுறேன்.
சித்தப்பா, அந்த ரூபாயும்
செங்கனி வாய் திறந்து சிரித்திடுவார், செங்கனி வாய் திறந்து சிரித்திடுவார். தித்திக்கும் தேன் குடமே செண்பக பூச்சரமே, தித்திக்கும் தேன் குடமே செண்பக பூச்சரமே, செங்கனி வாய் திறந்து சிரித்திடுவார். பொங்கும் கிளி பருவம் பெண்களின் இளம் பருவம், பொங்கும் கிளி பருவம் பெண்களின் இளம் பருவம், சிந்தையில் உறவாடும் இந்த உருவம், சிந்தையில் உறவாடும் இந்த உருவம், ஆவல் தன்னை கடைகள் சொல்லும் கண்ணே, கண்ணியின் ஆவல் தன்னை கடைகள் சொல்லும் கண்ணே, எண்ணத்தை கிள்ளும் அந்த இன்பத்தை சொல்லும் முன்னே செங்கனி வாய் திறந்து சிரித்திடுவார்.
அலைமோதும் அலைமோதும் உணர்வாலே கனலாகவே உள்ளமடி வானம் தொடும் ஆசை கடலாகவே. அலைமோதும் உணர்வாலே கடலாகவே உள்ளமடி வானம் தொடும் ஆசை கடலாகவே. நிழலாகி உருவான காதல் தன்னை, நிழலாகி உருவான காதல் தன்னை நினைந்து நினைந்து நெஞ்சம் இணைந்து பருகும் முன்னே, நினைந்து நினைந்து நெஞ்சம் இணைந்து பருகும் முன்னே, செங்கனி வாய் திறந்து சிரித்திடுவாய். தித்திக்கும் தேன் கூடமே செண்பக பூச்சரமே, செங்கனி வாய் திறந்து செங்கனி வாய் திறந்து சிரித்திடுவாய். பிள்ளைங்களா,
தாத்தா, யார் தாத்தா நீங்க? என்ன தாத்தா, யார் நீங்க?
என்ன தெரியலையா?
உங்களை யார்?
தெரியாதுதான்.
தாத்தா வணக்கம் தாத்தா.
நல்லார் நல்லார் நல்லார். நான் தான் சச்சிதானந்த தாத்தான்னு ஊர் உலகத்துல சொல்லுவாங்க.
அப்படியா?
உங்களுக்கெல்லாம் ரொம்ப வேண்டப்பட்டவன், உனக்கு தெரியாது.
தெரியல தாத்தா.
எங்களுக்கு தெரியாது தாத்தா.
நம்பி தலைவன் தெரியுமா?
ஆமா, எங்க அப்பா.
அந்த பையனை பத்தி அப்ப இருந்தா.
ஆமா,
ஏட்டா, நம்பியனுடைய மகனா நீ?
ஆமா,
நான் தான்.
மூத்தாள்ல 7 பேர்ல நீ நடாளா மூத்தாளா இளையாளா?
இவன் இளைய இளையவன் இளையவன்
இல்ல, நடுவுல
இளைய விட்டான்.
நடுவுல.
ஏய், முதல்ல சந்தேகத்தை தெளிவுபடுத்திக்கங்க. ஏண்டா எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அப்ப இருந்த குசும்பு அப்படியே தான் இருக்குது.
உனக்கே தெரியலையா?
ஆமா தாத்தா.
இப்ப நான் ஒப்பனை பாக்குறதுக்காக வந்தேன்.
சரி,
அங்க போனா ஊருக்குள்ள போனா இங்க இருக்கிறதா சொன்னாங்க.
காட்டுக்குள்ள கிடக்கணும்னு சொன்னாரா?
ஆமா, பார்த்துட்டு போலாம்னு சொல்லிவிட்டு வந்தேன்.
சரி தாத்தா, நாங்க வந்துங்க தாத்தா.
பார்த்துட்டேன்.
சரி தாத்தா.
என்ன வள்ளிய பார்க்கணும்னு சொல்லிவிட்டு சொன்னேன்.
ஏன்
வள்ளிக்கு எனக்கு
என்ன
அந்த காலத்துல இருந்து பால்ய
தாத்தா இப்படின்னா எனக்கு புரியலையே.
எங்க ரெண்டு பேத்துக்கும் ஒரு நிறைய 100% அண்டர்ஸ்டாண்டிங் உண்டு.
சரி, 100%னா என்ன?
என்ன சொல்ற, இங்கிலீஷ் எல்லாம் பேசுது?
நான் தான் பேசுவேன். இந்த கூட்டத்திலேயே எனக்கு தான் அந்த உரிமை சங்கரை கொடுத்திருக்காரு.
அப்படியா? அப்ப இந்த எஜுகேட்டர்ல உங்களுக்கு தான் இருக்கு போல.
அதே
ஓகே தாத்தா.
சரி, இருக்கட்டும்.
வள்ளி நல்லா இருக்கிறியா?
வள்ளியா?
இது வள்ளி இல்ல, எது கிடைச்சாலும் இப்படிதான் நோங்குறதா?
நானா?
தாத்தா, என் தங்கச்சி உள்ள காவல் காத்துக்கிட்டு இருக்கு.
அப்படியா?
நான் உங்களுக்கு தோழி.
ஆமா தாத்தா.
அப்படியா?
உள்ள வயசான காலத்துல கீழே விட்டுறாரு.
உள்ள இருக்கு. என்ன ஆளை பார்த்தா கோழி மாதிரி இருக்கே, ரொம்ப வேகமா வேலை பாக்குறீங்களே
டேய், ரொம்ப வேகமா வேலை
தாத்தா.
யாரு ஏன் தாத்தா இல்ல
பார்த்து வந்தாண்டா.
ஏன்
பண்ணித்தானே இருக்காரு.
பாத்தியா, இது மாதிரி இப்ப கொஞ்சம் சரி, வள்ளிய பாக்கணும்டா, வள்ளிய பாக்கணும்.
இந்த காலத்துலயும் இப்படி இப்படி விறப்பா நிக்குதுன்னா இங்க கூப்பிடுங்க.
கூப்பிடுறேன்
இல்ல நீங்க ஏன் கூப்பிடுறீங்க? நீங்க இங்கே இருங்க, நான் கூப்பிடுறேன்.
தாத்தா. நீங்க வயசான காலத்துல ஒரு இடத்துல நில்லுங்க.
சிரமப்படக்கூடாதுன்னு சொல்றீங்க.
சிரமப்படாம இருங்க, நான் கூப்பிடுறேன்.
எனக்கு தேவை என்ன?
நீங்க கத்துனா பக்கமா சரி தாத்தா,
நரி வர போடுறேன்னா இடம் போடுறேன்னா ஏண்டா எவ்வளவு காலமா எத்தனை நாளா இந்த காட்டுக்குள்ளே இருக்கீங்க?
தாத்தா தங்கச்சி பரன் மேல இருக்கிறதுல சத்தம் ஒழுங்கா கேட்கல. இப்ப கூப்பிடுற பாருங்க. இத்தங்கச்சி வலே 5 மணி
இவங்க தான் தங்கச்சி. என்ன கீழே பாக்குறிய? நான் வளர்த்த என் சீதை இங்கிட்டு வாங்க.
என்ன வளர்த்தீங்க நீங்க?
12 வருஷங்களுக்கு முன்னாடி
என்ன கார்த்திகை மாசம் நான் நோங்குறீங்களா?
தாத்தா வயசான காலத்துல பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் மாதிரி இருங்க தாத்தா.
உள்ள பயப்படுதா இல்லையா?
தாத்தா வணக்கம். யார் நீங்க, எங்க இருந்து வர்றீங்க?
என்ன உனக்கு தெரியும்
ஆ, எங்க அப்பாவுக்கு.
பாலிய சிநேகிதம் அம்மாவுக்கும் தெரியும்.
ஓ
நீங்க எல்லாம் சின்ன குழந்தைங்க. 12 வருஷங்களுக்கு முன்னால அப்ப நீ 3 வயசு 4 வயசு இருக்கும்.
சரி. ஓ,
இங்க வந்து நம்ம 2 பேரும் விளையாண்ட போனோம் வந்தோம். அதுக்கப்புறம் வடக்க போனோம்.
நீங்களும் நானும், நான் 3 வயசு இருக்கும் போது நீங்களும் நானும் விளையாடணும்.
ஆமா வடக்க போனோம். என்ன யமுனா தீர்த்த ஆடிட்டு குதிரையை நோக்கி போயிட்டு இருக்கும் போது வர்ற வழியில வந்தேன்.
நம்பிட்டேன். சரி,
உன்னை பார்க்கணுங்கிற ஆர்வத்துல வந்ததுனால பசியால் உடல் மெலிந்தேன்,
யார பார்க்க? அமுதேதும் தாத்தா புசிக்க கிடையாது. உனக்கு அமுதேதும் தாத்தா புசிக்க கிடையாது.
கொடுப்பாய் கொடுத்து பசியை நீ தணிப்பாய். இந்த
தேனும் தினை மாவோ தாத்தா புசிக்க தருவேன். தேனும் தினை மாவும் புசிக்க நான் தருவேன். இங்கிருந்து சென்று மாவும் புசிக்க எங்க அண்ணன் தருவாரு.
பசின்னு வந்தவங்களுக்கு பச்சை தண்ணியாவது கொடுக்கறது பண்பு.
தாத்தா நாங்க பசின்னு வந்துட்டா பட்டினியா இருக்க மாட்டோம் தாத்தா.
தேனும் தினைமாவும் கொடுக்கும் போது மாட்டேன்னு சொல்லுவேன்.
நாங்க கம்மா தனியாவது கொடுப்போம்.
உங்களுக்கு
வேண்டாம்.
விளையாட்டுத்தனமா வள்ளி கொடு, வள்ளி கொடு.
அப்படியாவது கொடுப்போம்.
தாத்தா தாத்தா வள்ளி வேணாம் தாத்தா, நானும் பொம்பளை பிள்ளை தானே
எங்க ஏ தோழி,
தாத்தா. நீ காலங்காத்தால ஏட்ட குடிச்சேன்னா மோசம் தாத்தா. அப்படிங்க நானும் பொம்பளை பிள்ளை தானே.
என்னது எனக்கு தெரியும், தெரியும், இருந்தாலும் வள்ளி கொடுக்குற மாதிரி ஆகாது.
வள்ளி கொடுத்தா என்ன, நான் கொடுத்தேன், நான் உங்க தோழி தானே தாத்தா. நான் தான் கொடுப்பேன்,
உங்க காலம் நீங்க வாங்கி குடிச்சா நல்லது தாத்தா.
உங்களோட தான் குடிப்பேன்.
ஏதோ உங்ககிட்ட
வயசான காலத்துல விக்கிக்க போகுது தாத்தா.
நீங்க அதை பத்தி கவலைப்படுறீங்க?
இந்த
இல்ல சரி, அதெல்லாம் முடியாது, வாயில தான் கொடுப்பேன்.
ஏய் நீ சும்மா இருடா.
இந்த நேரத்துல அவரால் செய்ய முடிஞ்சது இது ஒண்ணுதான். அதை எடுத்து செஞ்சு நல்லபடியா.
தாத்தா, நான் வாயில தான் கொடுப்பேன்.
ஏதாவது பேசுங்க, வாய்வாடு பத்தி ஏதாவது பேசுங்க.
அதை தாம எதிர்பார்க்கிறாரு அவரு.
அறிவு இருக்காடியா? யாரு யாருன்னு அந்த கிழட?
இப்ப வாங்கி குடிச்சாப்ல அந்த கிழவன்
தாகம் தீர்ந்தாதாடி உன்னை கேட்டு அழைத்தது முன்னமே, இப்ப கண்ணாலே நல்லது மின்னமே. தாகம் தீர்ந்தாதாடி அண்ணமே, இப்ப மோகம் பிறந்தது சொன்னமே. தாகம் தீர்ந்து போச்சு.
வயசானவன ஒண்ணும் தெரியல எப்படி நடந்துக்கணும்னு. தாடி நரைச்சு போச்சு தாத்தா, மீச பெருத்து போச்சு. தாடி நரைச்சு போச்சு தாத்தா, மீச பெருத்து போச்சு.
கிழட்டு புண்டாக்கு
குடு குடு வயசுல கும்மாள மாண்டி போடுற தாத்தா போடுற.
இங்க வா. இவ்வளவு நாள் எனக்கு அந்த நோக்கம் இல்லை, இவ்வளவு நேரமும் இவ்வளவு காலமும் எனக்கு அந்த எண்ணம் இல்லை. எனக்கு கட்டிக்க போறியா இல்லையா?
யாரு நீங்க? அவங்களை யாரு கிடையாது.
ஏன்
ஏய் கிழவை என்னையா, காடு போகுது,
இருங்க தாத்தா, வள்ளியம்மா ஆடட்டும்.
வீடு போக போகுது, காடு வா வாங்குது. இவர் என்ன கட்டி கிளம்ப சொல்லிட்டு இருக்காரு.
இப்ப கட்டிக்க போறியா இல்லையா?
இருடா இங்கிட்டு வானே, கட்டிக்க முடியாது.
கட்டிக்க போறியா இல்லையா?
யார் நீங்க?
முடியாது, முடியாது.
முடியாது.
உங்களை எப்படி வசியப்படுத்துறது அப்படிங்கிறது எனக்கு தெரியும்.
வசியக்காரரா? நாங்க எந்த விஷயத்துக்கும் மயங்க மாட்டோம்.
ஏ யானை,
என்ன மூணுங்கிற?
சரி வா, இங்க வா.
என்ன தாத்தா உங்களுக்கு பிரச்சனை?
சத்தியம் பண்ணு.
உங்க பிரச்சனை தான் என்ன? உங்களுக்கு என்னதான் வேணும்?
ஏன் பிரச்சனை கிடையாது, சங்கரம் பிரச்சனை.
சரி, சங்கரம் பிரச்சனை தான்.
எனக்குன்னு பிரச்சனை எதுவுமே இல்லை.
சங்கரனுக்கு சரியா நடக்குதா? சரி, உன் பிரச்சனைய சொல்லுங்க தாத்தா.
எனக்கு பிரச்சனை எதுவுமே ஏன் பிரச்சனையை உங்ககிட்ட என்ன சொல்றது? நான் சொல்ற மாதிரி நான் வணங்கக்கூடிய முருகன் மீது சத்தியமாக கிழவராகிய உங்களை திருமணம் செய்து கொள்ளுகிறேன்.
அப்புறம் எதுக்கு வந்திருக்கீங்க? சத்தியமாக கிழவனாகிய உங்களை
கையில சத்தியம் திருமணம் செய்து கையில
விஷத்தை வச்சு கொள்றேன். அதான் சத்தியமெல்லாம் பண்ண. யாரு நீங்க? நின்னுட்டே இருக்கேன் பேசாம.
என்ன நீ ஒரு தாடி மசாலா வெளியாருன்னு சொல்லி இதை வச்சுக்கிட்டு என் தங்கச்சியை கட்ட போறாங்கிற.
இங்கதானே இரு, அத போக சொல்லிட்டு
என் தங்கச்சி தலை வச்சு தூங்க போறேன்.
அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் கேளு என்ன செஞ்சார் தாத்தான்னு சொல்லி. ஆமா, இத வந்தேன்.
ஒரு
எப்படி என்ன பண்ணுவான் இப்ப? இப்ப சொல்லு, என்ன பண்ணுவான்?
தங்கச்சி, நம்ம குல வழக்கத்தை மாத்தக்கூடாதா?
திருந்தவே மாட்டாடா.
நாலு போடு நான் சொல்றேன்.
டென்ஷன் ஆகாத.
அந்த சிவகாமி மகனிடம் சேதி சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி. அந்த சிவகாமி மகனிடம் சேதி சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி. தேடியவரோடும் நான் பேச வார்த்தை ஏதடி, வேடனில்லாமல் போக ஏதடி. தேடி இவனோடும் நான் பேச வார்த்தை ஏதடி, வேதன் இல்லாமல் தோகை ஏதடி. அந்த சிவகாமி மகளிடம்
தேடி சொல்லடி என்னை
சேரும் நாள் பார்த்து சொல்லடி. கண்கள் சரவணனில் சூடிடுமாலை கண்ணவன் வேலவன் ஆடிடும் சோலை. கண்கள் சரவணனில் சூடிடுமாலை கண்ணவன் வேலவன் ஆடிடும் சோலை. பெண்ணென பூமியில் பிறந்த பின்னாலே, பெண்ணென பூமியில் பிறந்த பின்னாலே, வேலை வேறென்ன வேலை, பெண்ணென பூமியில் பிறந்த பின்னாலே, வேலை வணங்காமல் வேறென்ன வேலை. நெஞ்சில் தெரியுமா அன்றொரு நாளிலே, நெஞ்சில் தெரியுமா அன்றொரு நாளிலே, நிழலோடும் விழலோடும் ஆடினேனே, நிழலோடும் விழலோடும் ஆடினேனே, என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி. மழையே சந்தனம் மார்பினில் கொஞ்சம் மங்கள இதயமோ மாதவ தஞ்சம். மழையே சந்தனம் மார்பினில் கொஞ்சம் மங்கள இதயமோ காலை தங்கம். நிலைகள் மாறினால் நினைவுகள் மாறுமோ, மாறினால் நினைவும் மாறுமோ, நெஞ்சம் வேறினால் வேதங்கள் தோன்றுமோ, காலம் மாறினால் காதலும் மாறுமோ, காலம் மாறினால் காதலும் மாறுமோ, மாறாது மாறாது இறைவனானே என்று மாறாது மாறாது இறைவனானே
என்னை சேரும் நாள் பார்த்து சொல்லடி.
இந்த சிவகாமி மகளிடம் செய்தி சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்த்து சொல்லடி.
எவரோடும் நான் பேச வார்த்தை ஏதடி, சேர நீராமல் போக ஏதடி. அந்த சிவகாமி மகனிடம் செய்தி சொல்லடி, என்னை சீரும் நான் பார்க்க சொல்லடி.
மனம் புழுங்காதே. மால்மருகன் தான் திருவிளையாடல் புரிந்தவன். வேடனாக வந்ததும் அடியேனே, விருத்தனாக வந்ததும் அடியேனே, எல்லாம் இறைவனுடைய திருவுருள்.
தெய்வயானி வள்ளி என்று சொல்லாமல் வள்ளி தெய்வ சேன சமேத சண்முகநாதர் அப்படின்னு உலக மக்கள் அனைவரும் போற்றி அழைக்க வேண்டும்.
இச்சா சக்தியாக இருக்கப்பட்ட நீ கேட்பது நியாயம். இன்ற நாளிலே இருந்து உலகத்து மக்கள் எல்லாம் வள்ளி தெய்வயானை என்றே சொல்லுவார்கள்.
இந்த பட்டாமரம் அங்கிட்டு போடும். நாடு செழிக்க வேணும், நல்ல செய்ய வேணும், செழிக்க வேணும், ஞான தங்கமே ஒரு ஆளெல்லாம் வாழ வேணும்.
வாழ்வான பொங்க வேணும்,
பெருக வேணும், பொங்க வேணும், பெருக வேணும், ஞான தங்கமே ஒரு ஆளெல்லாம் வாழ வேணும்.
துட்டு வேணும்,
இன்பம் உலகு ஸ்ரீராம கோபம் உலகு நித்ய ஜெய மங்களம். உலகு ஸ்ரீராம உலகு நித்ய ஜெய மங்களம்.
பேரன்பு கொண்ட.